omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களுக்கு அற்புதங்கள் நிறைந்ததா சாயப்பா இன்று படைக்கப்பட்டுள்ளார். நேத்து கொடுத்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. அதில் சாட்டை அடி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் நிறைய பேரோட மெசேஜஸ் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு ஒரு அடியும் வெற்றிக்கான அடி. ஸோ எத்தனை சாட்டை அடிய வேணாலும் வாங்க, நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணும்போது அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. ஏன்னா சாயப்பாவோட குழந்தைங்க அடிக்கு பயப்படாதவர்கள். ஒரு ஒரு அடியிலையும் ஒரு ஒரு வெற்றி செய்தி மறைந்திருக்கிறதுன்றதை தெரிந்து வைத்து கொண்டு இருக்கிறவர்கள். அதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில பற்றி போனதை பற்றி கவலைப்படாதீங்க, கற்றுக் கொடுத்த பாடத்தை மறக்காதீங்க. ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு சிறப்பாக்கப்பட்டுள்ளது. அது என்னைக்கோ சாயப்பா கிட்ட நீங்க வந்தீங்களோ அப்போவே அது சிறப்பாக்கப்பட்டது. அது ஏன் உங்களுக்கு என்ன சிறப்பாக ஆக்கிக்கலைன்னா, உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து, உங்களுடைய செயல்களை பொறுத்து தான் அது இன்னமும் உங்களுக்கு சாதகமாக அமையாமல் இருக்குது. ஸோ இங்கே நிறைய வழிகள் சாயப்பா உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்கள் எந்த வழிகளை போனாலும் சரி, அதற்கு உண்டான விளைவுகளை நீங்கள் எடுத்துக்க தயாராக இருக்கணும். நல்ல வழியில் போவதற்கும் ஒரு வழி, கெட்ட வழியில போவதற்கும் ஒரு வழி. உங்கள் முன்னாடி ரெண்டு வழி இருக்கு. ஒன்று பூ போட்ட பாதை, இன்னொன்று கரடு முரடான பாதை. நான் கேள்வி கேட்கிறேன், பூ போட்ட பாதையில போக விருப்பமா, இல்லை கரடு முரடான பாதையில போக விருப்பமா? அப்போ பூ போட்ட பாதை, அதையும் நான் சொல்லிடுறேன். பூ போட்ட பாதை பாதி தூரம்தான் பூ இருக்குது, மீதி பாதி என்னன்னு தெரியாது. ஆனால் கரடு முரடான பாதையில் முக்காவாசி கரடு முரடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம்தான் பூ போட்ட பாதையாக மாறுது. இப்போ நீங்கள் எந்த வழியில் போவீங்க? இல்லை பூ போட்ட பாதையிலே போகலாம், அது எப்படி கரடு முரடாக இருக்க போகுது, அப்படிலாம் இருக்காது, சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாதையில் போகிறீங்களா? இல்லை கரடு முரடான பாதையில் போய் கடைசியில் பூ போட்ட பாதைன்றது உறுதி, ஸோ நான் அந்த இடத்துக்கு தான் போவேன்னு சொல்கிறீங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் உங்கள் முன்னாடி வைக்கப்பட்டு உள்ளது. ஸோ கரடு முரடையான பாதையை அமைச்சது கடவுள், பூ போட்ட பாதையை அமைச்சது சாத்தான். ஆனால் கடவுளை வணங்கிக்கிட்டே சாத்தான் போட்ட பாதையில் போகிறோம் பாருங்க, அதுதான் பெரிய காமெடி. இல்லை, கடவுள் எனக்கு இறுதியில் நல்லதே தான் கொடுப்பாரு, அதனால் இப்போ நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் கடைசியில் வேற இடத்துல போய் மாட்டிக்கிறோம். அப்போ நீங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தெளிவில்லாமல் போன உடனே வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் உருவாகுது. அதில் இருந்து மீண்டு வரணும்னா இறுதி எப்படி இருக்குன்றதை தீர்மானிச்சுக்கிட்டு பாதையை ஆரம்பிங்க. ஆனால் பயணத்தை ஆரம்பித்ததுக்கப்புறம் அதில் போயிருக்கலாமோ இதில் போயிருக்கலாமோ நினைக்கக்கூடாது. ஸோ மாறி மாறி பயணம் மேற்கொள்ளும்போது வயசாயிடுச்சு நூறு. ஸோ இனி ட்ராவலிங் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா உங்கள் ட்ராவலிங்லாம் நாற்பதுலே வந்த முடிவு பண்ணிடணும், அதுக்கப்புறம் இதுதான் அப்படின்னு சொல்லி போயிடணும். கடவுள் ஃபஸ்ட்டு நாற்பது வருஷம் எப்படியோ கொடுத்துட்டாரு, ஏதோ ஒரு அனுபவத்தை கொடுத்தாரு, செஞ்சார், போனார், வந்தார். ஆனால் இனி நாம் சரியான முறையில் நம்ம மனதையும் நம்ம உடலையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை நாம் உறுதிப்படுத்தும் விதமாக அமைச்சுக்கணும். அப்போ ஒன்ஸ் நாம் முடிவு பண்ணிட்டா பின்னாடி திரும்பி பார்க்கவே கூடாது. ஏன்னா திரும்பி பார்த்துட்டோன்னா எவ்வளோ தூரத்துக்கு நாம் வந்துட்டோமே அப்படின்ற ஒரு மலைப்பும், அதே போல் இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு நினைக்கவும் கூடாது. அப்படி வரும்போது இன்னும் இவ்வளோ தூரம் போகணுமா, இப்பயே கால்வலி, இப்பயே கைவலி, இப்போவே கல்லெல்லாம் குத்துது, இப்போவே மண்ணு குத்துது, இப்போவே கண்ணாடிலாம் குத்துது, அந்த நிலைமைக்கு வந்துடக்கூடாது. ஸோ இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷம் கடக்கிறோமா, சந்தோஷம், கடவுளுக்கு நன்றிகள். உன் துணையோடு நான் கடப்பேன், வாக்கு தத்துவம் இதுதான். உன் துணையோடு நான் கடப்பேன், உன் துணையோடு நான் கடப்பேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இந்த கடினமான பாதையை அவருடைய துணையின்றி நாம் கடந்து விடுவோன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்களுக்கு காலுக்கு ஒரு செருப்பு கிடைச்சும். வெறும் காலோட நடந்து வந்தீங்க, இப்போ நம்பிக்கை வந்துருச்சு, நான் கடவுளோட துணையோடு நான் நடப்பேன் அப்படின்னும் போது காலுக்கு பிரச்சனை வராது. ஸோ வெறும் காலோட நடக்கிறது இல்லை செப்பல் போட்டு நடக்கிறது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அதை நீங்கள் உறுதிப்படுத்தணும். அப்போ என்னோட பாதை கடினம், ஆனால் அவரோட துணையோடு நான் நடப்பேன், ஆனால் என் வாழ்க்கையில் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு என்னைக்கு கடவுள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய கடினமான பாதை வந்தால் கூட இருந்தால் கூட அதை ஈஸியாக நீங்கள் கடந்துடலாம். அந்த நம்பிக்கையோட இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாதையோட கடினத்தன்மை இருக்கே அது குறையும். அப்போ குறைஞ்ச உடனே என்ன ஆகுது? பூ போட்ட பாதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். இறுதியில் வெற்றி உங்களுக்கே. அப்போ நீங்க இந்த பாதையில போகும்போது அந்த பாதையில போறவங்க உங்களை கேலியோ கிண்டலும் பண்ணுவாங்க. அப்போ நீங்க இல்லை இது இந்த பாதை எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல சொல்லிட்டு கண்டுக்காதீங்க. நீங்க பேச ஆரம்பிச்சா ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொன்னா அவங்க பத்து கேள்வி கேட்பாங்க. நீங்க ரெண்டு பதில் சொன்னா அவங்க இருபது கேள்வி கேட்பாங்க. நீங்க மூணு பதில் சொன்னா அவங்க முப்பது கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இது மாதிரி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பதில்கள் சொல்லி சொல்லி டயர்ட் ஆகிடுவீங்க. கடைசியில் உங்களோட நம்பிக்கையை அசைச்சு பார்க்குற அளவுக்கு அவங்க மாற்றத்தையும் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், எந்த பாதைன்றது ரொம்ப முக்கியம். அந்த பாதையில் கடினமாக இருந்தாலும் முடிவு எப்படிப்பட்டதுன்னு யோசித்து அந்த கடினமான பாதையில் பயணங்கள் செய்யும்போது வாழ்க்கை இனிதாக முடிகிறது. இதை பேஸ் பண்ணி நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்குதுன்றது உண்மை. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடத்தியே தீருவேன்னு சொல்லி சாயப்பா ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தயவு செய்து ரெஸ்ட் கொடுங்க. முதல்ல ஒரு உறுதியான தன்மையை உருவாக்குங்க. என்னால் முடியும், கடவுளை சந்தோஷப்படுத்த முடியும், கடவுளோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய குழந்தையா நான் மாறுவேன். என்னுடைய பயணத்தில் என்னுடைய சாயப்பாவின் உதவியுடன் நான் கடப்பேன். எனக்கு தேவையான அத்தனையும் என் சாயப்பா எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. இந்த மாதிரியான நல்ல வார்த்தைகளை நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். உங்க மனசுக்குள்ள பேச பேச உங்க கடினமான விஷயங்கள் அத்தனையும் எளிதாக்கப்படும். உங்க முயற்சிகள் அத்தனையும் திருவினையாக்கும். உங்களோட ஒரு ஒரு முடிவும் நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு அற்புதத்தை அது கொடுக்கும். இது மாதிரி பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதற்கு நீங்கள் தயார் என்றால் சாயப்பா தயாரா இருக்கிறார். This is challenge. நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த நாளில் காலையில் ஒரு பதிவை நீங்கள் கேட்குறீங்க, இந்த பதிவு ஃபுல்லாக உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு தான் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம். ஏன்னா எனக்கும் தெரியும், காலையில் நாலு மணிக்கு எழுந்திருச்சு கேட்குறாங்க, கேட்பாங்களா அப்படின்னு. ஸோ நிச்சயமாக கேட்பாங்க. கேட்குறவங்க ரெண்டு பேராக இருக்கட்டும், பத்து பேராக இருக்கட்டும், இல்லை ரெண்டாயிரம் பேராக கூட இருக்கட்டும், இல்லை இருபதாயிரம் பேராக கூட இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு ஒரீஸ் இல்லை. பட் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி கேள்வி பதில்கள் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல தினமும் காலையில் பத்து மணிக்கு ஒரு ஒரு கேள்விகளும் வித்தியாசமான கேள்விகள் தான் நம்ம வந்து ஜாஸ்தி ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். உங்களோட எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஆடியோ மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பதில்கள் அதில் வந்து உங்களுக்கு தர வேண்டிய பதில்களை அதில் நாம் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஒரு ஆடியோவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆடியோ. எல்லா ஆடியோவையும் தயவு செய்து முழுமையாக கேட்டு அதில் வரக்கூடிய சந்தேகத்தை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.